உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி Tamil Nadu டில் எக்கச்சக்க பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைக்கி தமிழக முதல்வர் மு க stalin அவர்கள், திராவிட மாடலினுடைய முதல்வர் அமெரிக்கா சென்றிருக்கார். எதற்காக சென்றிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலீட்டாளர்களை வந்து ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சிகிச்சைக்காக அங்கே போகிறாருப்பா, அதனால வந்து முதலீடுன்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இணையதளத்தில் எழுதக்கூடியவர்கள் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, டைம் ஸ்கொயரில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு வந்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம செய்திகளில் ஒரு காட்சிகளை பார்த்துருப்போம். ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த டைம் ஸ்கொயரில் வந்து திமுகவிற்கு எந்த விதமான வரவேற்பும் அவங்க கொடுக்கப்படலை. இது எல்லாமே ஒரு ஃபேக் எடிட்டு, நிறைய செய்தி சேனல்கள் வந்து இதை வெளியிட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்களே எடிட் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, தமிழக முதல்வர், அதுவும் திராவிட மாடலுடைய முதல்வர் அமெரிக்கா சென்றார். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த செய்தி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமெரிக்கா சுற்றுப்பயணம் இரண்டு நாட்கள் செல்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பார்த்தோம். என்னன்னா, வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், சிகப்பு காய் போகுது பின்னாலேயே கருப்பு காயும் போகுதே அப்படிங்கிற ஒரு வசனம் ஒன்று வச்சிருப்பார். அதே போல Tamil Nadu டினுடைய முதல்வர் அங்கே போறாரு, அதுக்கு பின்பாக இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமெரிக்காவுக்கு செல்றாரு. இதுல இடையில ஒரு அரசியல் பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நூறு ரூபாய் நாணயம், அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல செல்லா காசு, அந்த நூறு ரூபாய் செல்லா காசு இருக்குல்ல, அந்த காசை வெளியிட்டதுக்கான விழாவில் பார்த்தீங்கன்னா இவங்க அவங்கள பார்த்து புகழ்றதும், அவங்க இவங்கள பார்த்து புகழ்றதும், இவர் அவரை பார்க்கறதும், அவர் இவரை பார்க்கறதும், என்ன அண்ணாமலை ரொம்ப தூரமாக நிற்கிறீங்க, கொஞ்சம் பக்கத்தில் வாங்க அப்படின்னு முதல்வர் அவர்கள் கூப்பிட்டு அண்ணாமலை அவர்கள் பக்கத்தில் வந்ததாக இருக்கட்டும். ஆகா, என்ன ஒரு அற்புதமான விஷயம். அதில் ஐயா ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசுனது, திமுக போல ஒரு கட்சியை பார்க்க முடியுமா அப்படின்லாம் புகழ்ந்து தள்ளினாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் அரசியலாக இருந்தாலும், இப்போ முதல்வர் அவர்கள் அமெரிக்கா சென்றிருந்தீங்க, கேட்டால் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போறேங்கிறார். ஆனால் அதே முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அந்த விஷயத்தை நான் சொல்றதை விட எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா stalin அவர்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடலினுடைய முதல்வர் ஐயா stalin அவர்களும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதை உங்களுக்கு போட்டே காட்டிடுறேன்.
பல கோடி ரூபாய்க்கு திட்டங்களை வாக்குறுதிகளாக உறுதிமொழிகளாக வழங்கினீங்களா? இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? இந்த லட்சணத்தில் இப்போது வெளிநாட்டுக்கு எதற்கு முதலீடு? Tamil Nadu மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா?
இதை சொன்னது நான் அல்ல, இன்றைய முதல்வர், அதாவது திராவிட மாடல் அரசினுடைய முதல்வர் ஐயா stalin அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் பேசுகிறார். எவ்வளோ வீரியமாக பேசுகிறார். Tamil Nadu பிரச்சனைகளை முதல்ல நீங்கள் கவனம் செலுத்துங்க. Tamil Nadu டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல்ல கவனம் செலுத்த, அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுத்துவிட்டு அதற்கு பின்பாக நீங்கள் வெளிநாடு போங்க. சரி, ஓகே, வெளிநாடு போனீங்களே, எவ்வளோ முதலீட்டு நீங்கள் ஈர்த்தீங்க, எவ்வளோ முதலீடு நீங்கள் பண்ணீங்க? ஏற்கனவே இதற்கு முன்பாக துபாய் போயிருக்கீங்க, அதற்கு பின்பாக ஸ்பெயின் போயிருக்கீங்க. பாஜகவினுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதற்கு முன்னால் நீங்கள் வந்து ஸ்பெயின் போனீங்களே, துபாய் போனீங்களே, அப்போதெல்லாம் நீங்கள் என்ன முதலீட்டை ஈர்த்தீர்கள் என்று ஒரு வெள்ளை அறிக்கையை தயார் செய்ய முடியுமா, வெள்ளை அறிக்கையை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. சரி, அவர் ஒரு பக்கம் கேள்வி கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, இந்த முதலீடு முதலீட்டு அப்படிங்கிறதே ஒரு மோசமான விஷயம், பொய் சொல்லி தமிழக மக்களை ஏமாத்துறாருன்னு. ஏன்னா ஐயா வந்து முதல்வராக இருக்கும்போது அவரும் அப்படி தான் போனார் வெளிநாட்டுக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே மாறி மாறி நாங்கள் முதலீடு செய்ய போகிறோம் முதலீடு செய்ய போகிறோம்னு போறீங்களே, யாருடைய பணத்தை யாருக்காக முதலீடு செய்ய போறீங்க? அதை தான் அண்ணாமலை அவர்கள் கேட்கிறார். ஒரு வெள்ளை அறிக்கையை உங்களால் கொடுக்க முடியுமா? ஏற்கனவே துபாய் ஸ்பெயின் போனீங்களே, அதுக்கான ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் பாருங்க, இப்போ நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டு காட்டினேன்ல, இந்த வீடியோவில் ஐயா stalin அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எதற்காக முதலீடு, ஏன் முதலீடு, Tamil Nadu ட்டில் எவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது, அதை முதல்ல பாருங்க அப்படின்னு பேசுறாருல. இன்னைக்கு நான் கேட்குறேன், Tamil Nadu ட்டில் பிரச்சனைகள் இல்லையா? ஒரு பக்கம் பாருங்க, கள்ள சந்தையில் மது விற்பனை நடைபெறுகிறது, இளைய சமுதாய பிள்ளைகளிடம் கஞ்சா விற்பனை அதிகமாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாளுக்கு நாள் படுகொலைகள், ஆணவ படுகொலைகள், சாதிய படுகொலைகள் எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று பல்வேறு பிரச்சனைகள் Tamil Nadu ட்டில் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஊழல், ஜெகத்ரட்சன் அவர்களுக்கு இடி வந்து தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. அபராதமே தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய்னா அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத இணையவாசிகள் இன்னைக்கு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பல்வேறு சிக்கல்கள் இப்படியே போயிட்டு இருக்கு. Tamil Nadu ட்டில் எங்கே பார்த்தாலும் ஊழல், அரசு பேருந்து சரியில்லை, போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், இன்னொரு பக்கம் கிராம மக்கள் போராட்டம் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. பரந்தூர் விமான நிலையம் எழுநூத்தி அறுபத்தி ஐந்தாவது நாளாக அந்த மக்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. இப்போ பாருங்க, ஒரு செய்தியை ஒன்று படிக்கிறேன். ஏகனாபுரம் கிராம மக்கள் மீது வழக்கு பதிவு. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எழு எழுநூத்தி அறுபத்தஞ்சு நாட்களாக போராடி வரும் மக்கள் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்துதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவாம். அதாவது அந்த மக்கள் எங்களுடைய உரிமை, எங்களுடைய நிலம், இந்த நிலத்தை நாங்கள் ஒருபோதும் விமான நிலையம் அமைப்பதற்கு விட்டுத்தர மாட்டோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எழுநூத்தி அறுபத்தஞ்சு நாட்களாக அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு என்ன தீர்வு நீங்க கொடுத்துட்டீங்க? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வழிச்சாலைன்னு ஒரு திட்டம் வரும்போது எதிர்ப்பு தெரிவித்த நீங்கள் இப்போது நீங்கள் வந்ததுக்கு பின்பாக பசுமை வழிச்சாலை என்று மாத்துறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், விவசாய நிலங்களை அழித்து விட்டு மேல்மா சிப்காட்டில் விவசாயிகள் போராடினா அவங்க மீது வந்து குண்டாஸ் வழக்கு போடுறீங்க. இந்த பக்கம் ஏகனாபுரத்தில் மக்கள் போராடுறாங்க, அவங்க மேலே மூன்று பிரிவுகளின் கீழே வழக்கு போடுறீங்க. அவங்களுடைய உரிமைக்காக அவங்க போராடுறாங்களா இல்லையா? அவங்க மேலே வந்து மூன்று பிரிவுகளின் கீழே வழக்கு போடுறீங்க. ஏன்னா விவசாயிகள் மீதே வந்து குண்டாஸ் வழக்கு போட்டவர்கள் தானே ஐயா stalin அவர்கள். ஏன்னா அந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படின்னா, டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் பண்ணா வஞ்சிக்கிறது மோடி அரசு, மோடி அரசு வந்து விவசாயிகளை வஞ்சிக்கிறது அப்படிங்கிறீங்க. மோடி அரசு விவசாயிகளை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனிதர்களையும் வஞ்சிக்கிறது மோடி அரசுங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இதே திமுக அப்படியெல்லாம் பேசிவிட்டு இங்க Tamil Nadu ட்டில் போராடுற விவசாயிகள் மேல குண்டாசு வழக்கு போடுறீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னே எங்களுக்கு தெரியல. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இளைய சமுதாய பிள்ளைகள் மதுவுக்கு அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி, கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாகி காவல்துறையினரையே தாக்குறாங்க. ரோட்டில் நடந்து போகிற பொதுமக்களுக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள்லாம் Tamil Nadu ட்டில் இருக்கு. இதெல்லாம் கவனம் செலுத்துவதில்லை. அம்மையார் கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, இந்தியாவிலேயே Tamil Nadu டிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னா Tamil Nadu தான் சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனை மதுக்கடைகளை நீங்கள் மூடிட்டீங்க? இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் பார்ப்பதில்லை. ஆனால் நீங்கள் அமெரிக்கா சென்று முதலீடு பண்றேங்கிறீங்க. இந்த பக்கம் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்புறம் அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொல்றாரு, தென்னாட்டினுடைய சிங்கம் சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக அப்படி சொல்றாருன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஒரு மதிக்கத்தக்க ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் எங்களுக்கும் அதிமுகவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. நாங்கள் வந்து திராவிடம்ங்கிற அரசியலை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனால் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன நீங்கள் திடீர்னு அதிமுக ஆதரவெல்லாம் பேசுறீங்க, அதிமுக உங்களுக்கு ஆதரவாக பேசுறாங்க, ஒருவேளை சீமான் அவர்கள் வந்து திராவிடத்தை எதிர்ப்பை மறந்துவிட்டு அதிமுக கூட்டணி வைப்பாருன்னு. நான் மீண்டும் சொல்கிறேன், சீமான் அவர்கள் திராவிடம்ங்கிற எதிர்ப்பை மறந்துவிட்டு அதிமுக கூட்டணி வைக்கப் போவதில்லை. ஆனால் ஒருவேளை அப்படி கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதிமுக திராவிடத்தை மறந்துவிடும். ஏன்னா சமீபத்தில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட சொன்னார், திராவிடம்னா என்னன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாதுங்க, எதுவாக இருந்தாலும் என்னுடைய மூத்த வல்லுநர்கள் அரசியல் அறிவாளர்கள் இருப்பாங்க, அவர்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிடம்னா என்னன்னு தெரியாமல் போயிட்டார். சரி, நான் என்ன கேட்குறேன், எதற்கெடுத்தாலும் திராவிடம், எதற்கெடுத்தாலும் திராவிடம், திராவிடம் தான் எங்களை படிக்க வைத்தது, திராவிடம் தான் சொல்கிறீங்க. கேட்டால் பெரியார் மண்ணும்பீங்க. நான் என்ன கேட்குறேன், களிமண், செம்மண், வண்டல் மண் எல்லா மண்ணையும் பார்த்தா இந்த பெரியார் மண் எங்கே இருக்குன்னு தெரியல. ஏன் ஒரு முறை கூட இது மருது பாண்டியர்கள் மண், வேலுநாச்சியார் மண், தீரன் சின்னமலை மண், அயோத்திதாசருடைய மண், எங்கள் ஐயா வீரப்பனுடைய மண், இப்படி எவ்வளோ தலைவர்கள் இந்த மண்ணு தமிழ் சமூகத்துக்காக பாடுபட்ட அத்தனை தலைவர்கள் இருக்கும்போது அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசலை. ஐயா திராவிடம் திராவிடம் பேசுவது. ஆனால் பேரை மட்டும் பாருங்க, தமிழன் அப்படின்னு பேருக்கு பின்னால் ஒன்று வச்சுக்கிறது, தமிழச்சி அப்படின்னு பேருக்கு பின்னால் வச்சுக்கோங்க. சொல்ல திராவிடச்சின்னு வச்சுக்கிங்க, திராவிடன்னு பேர் போட்டுக்கோங்க, எதுக்கு அந்த இடத்துல மட்டும் தமிழன்னு போடுறீங்க? இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான வேலை. இது எல்லாத்தையும் தோல் உரிக்க தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பாருங்க, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் மாநாடு நடத்த போகிறோம், இந்த மாநாட்டுக்கு எங்களுக்கு வந்து நீங்கள் பா உரிய நடவடிக்கையெல்லாம் எடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கடிதத்தை கொடுத்துருக்காரு. ஏங்க அவங்க மாநாடு தானே நடத்த போகிறாங்க. ஒரு கட்சியை துவங்குறவங்க ஒரு கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்துறாங்க, கொடி பாடலை அறிமுகப்படுத்துறாங்க, அவங்க மாநாடு நடத்துறாங்க. இதில் என்னங்க திமுக உடன்பிறப்புகளுக்கு என்னங்க அவ்வளோ வலிக்குது? ஏன் எதுக்கு எடுத்தாலும் அப்படி பொங்கி எழுதுறீங்க? நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதனால உங்களுக்கு என்ன? நீங்கள் தான் பெரிய கட்சி, இந்தியாவிலே பெரிய கட்சி, தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி, ஆளுங்கட்சியாக இருந்தீங்க, எதிர்கட்சியாக இருந்தீங்க, இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கீங்க. திராவிட மாடலுங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டுக்குள்ள பூத்திட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு மக்கள் வரவேற்பு இருக்கு, நீங்கள் மிகப்பெரிய ஒரு தலைவர்களை கொண்டவர்கள், மிகப்பெரிய படைகளை கொண்டவர்கள். நீங்க ஏன் விஜய் அவர்களை பார்த்து பயப்படுறீங்க? நடிகர் விஜய், ஆ நீங்க என்ன சொல்றீங்க? ஆஃப்டர் ஆல் ஒரு விஜய் ஒரு நடிகர், அவர் அரசியலுக்குள்ள வரலாமான்னு கேட்குறீங்க. இப்படிலாம் கேட்டீங்கன்னா அண்ணன் உதயநிதி கோச்சிக்க மாட்டாரா? உதயநிதி எங்கேருந்து வந்தார்? சினிமாவில் தானே வந்தார். அவரும் சினிமாவில் நடிச்சு ஒரு நாலு படம் நடிச்சு நடிச்சேன்னு அவர் சொல்றாரு, நாலு படம் நடிச்சாரு, நடிச்சு வராரு, சினிமாவுக்குள்ள வராரு. அவர் ஒரு தலைவராக நீங்கள் நீங்கள் ஏற்றிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு கட்சியில் ஒரு அமைச்சராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் தானே, அவர் எவ்வளோ விளையாடுவாருன்னு நல்லா தெரியும். அதனால தான் கார் ரேஸ்லாம் நடத்துறாரு. அந்த கார் ரேஸ் நடத்துறீங்களே, அந்த பணத்துக்கு எத்தனை இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடங்கள் தரமற்ற முறையில் இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணலாம். அதை நீங்கள் சரி பண்ணுவதில்லை. அரசு போக்குவரத்தில் வந்து அத்தனை பேருந்துகள் பழுதாகி அங்கங்கே நிற்கிறங்கிற காட்சிகளை நம்ம பார்க்குறோம், அதை சரி பண்ண முடியல. இதெல்லாம் சரி பண்ண முடியாத நீங்கள் கார் ரேஸ் நடத்துறீங்களே, இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டோம்னா நம்ம மேலே நம்மளே திட்டுவாங்க. இதெல்லாம் உடன்பிறப்புகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுத்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த உடன்பிறப்புகளும் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு ஒரு விஷயமா எனக்கு புரியல. ஏன்னா இந்த அமெரிக்க முதலீடு இருக்குல்ல, இந்த அமெரிக்க முதலீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததே ஐயா stalin அவர்கள் தான். ஆனால் இன்னைக்கு அதே ஐயா stalin அவர்கள் போகும்போது உடனே கீழே ஒரு டேக்லைன் போடுறாங்க. உடனே அந்த உடன்பிறப்புகள்லாம் ஒன்று எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, நடுங்கிய ட்ரம்ப் அடிபணிந்த அமெரிக்கா, மிரட்டிய தளபதி, இப்படிலாம் வசனம் வச்சிருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு குரூப் அலைஞ்சிட்டு இருக்கிறேன். என்ன கேட்குறேன், அண்டா ஒருத்தர் இருக்காரு. ஏன்னா நான் அவர் அண்டான்னு சொல்லலை, அவர் தான் சொன்னார், என்னை ஏன் சொம்புன்னு சொல்கிறீங்க, என்னை அண்டானே நீங்கள் சொல்லுங்க அப்படின்னாரு. அந்த அண்டா வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏன் பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாதா? அப்படியும் நாங்கள் பாஜகவோட கூட்டணி வைத்தால் நாங்கள் என்ன தெரியுமா, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் பெறுவோங்கிறாரு. இப்போ என்ன சொல்றாரு, நீட்டை த பாஜக அரசு விளக்குச்சுன்னா நாங்கள் வந்து கூட்டணிக்கு கூட போவோங்கிற மாதிரி மறைமுகமாக சொல்கிறாரோங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுது. மறைமுகமாலாம் இல்லை, உண்மை அதுதான். ஏன்னா ஏற்கனவே எச் ராஜா போன்றவர்களை எல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த ஒரு பெருமை திமுகவிற்கு சேரும், ஐயா கருணாநிதி அவர்களுக்கு சேரும். அந்த வகையில் வருங்காலத்தில் பாஜகவோடு திமுக கூட்டணி வைக்குமான்னு கேட்டால் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர்கள் கூட்டணி வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதை உடன்பிறப்புகள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு ஓட்டு கேட்கும்போது பாஜக உள்ளே வந்துடும் பாய் அப்படின்னு பாய்மார்கள்ட்டெல்லாம் போய் ஓட்டு கேட்பாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது ஐயா stalin அவர்கள், அதுவும் தன்னுடைய மனைவி துர்கா stalin அவர்களோட அமெரிக்கா சுற்றுப்பயணம் போயிருக்காரு. நல்லபடியாக அமெரிக்காவை சுற்றி பார்த்துட்டு நல்லபடியாக உடல்நலத்தோட தமிழகம் திரும்பி வரட்டும். ஆனால் இதுக்குள்ள மிகப்பெரிய அரசியல் இழுத்து அவர் முதலீட்டுக்கு போகிறாரு, அந்த முதலீடு இந்த முதலீடு, இதெல்லாம் நீங்கள் தப்புங்க. ஏன்னா ஸ்பெயினில் என்ன முதலீடு பண்ணீங்கன்னு கேட்கக்கூடாது, துபாயில் போய் என்ன முதலீடு பண்ணீங்கன்னு கேட்கக்கூடாது. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது முதலீடு என்பது தேவையற்ற ஒன்றுன்னு பேசி நீங்கள் தற்போது ஏன் அமெரிக்கா சென்று முதலீடு பண்ண போறீங்கன்னு கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், நேராக சீமான்ட்ட வந்துடணும். சீமான் அவர்கள் ஏன் அதை பண்ணினார், சீமான் அவர்கள் ஏன் இதை பண்ணி, ஏப்பா சீமான் ஒரு எம்எல்ஏவா, இல்லை ஒரு கவுன்சிலரா, இல்லை வந்து எதிர்கட்சி தலைவரா, இல்லை இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவரா? ஒரு ஆட்சியும் அதிகாரமும் இல்லாத சீமான் அவர்களை பார்த்து அத்தனை கேள்விகள் கேட்கக்கூடிய நீங்கள் உங்கள் கட்சியை பார்த்து, உங்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்களை பார்த்து, கவுன்சிலர்களை பார்த்து, அமைச்சர்களை பார்த்து என்றாவது ஒரு நாள் நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஏங்க இந்த மாதிரி தப்பு நடக்குது, ஏங்க அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் இன்னும் இங்கே வறுமையை ஒழிக்கல, இன்னமும் மக்கள் ஆயிரம் ரூபாய் பணத்துக்கு கையேந்திர நிலையில் நீங்கள் வச்சிருக்கீங்க, இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் வந்து மதுக்கு அடிமையாகி போயிருக்காங்க, சாலைகள் சரியில்லை, குடிநீர் இங்கே தட்டுப்பாடாக இருக்குது, சாதி ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் மூடி மறைச்சிட்டு அமெரிக்கா மட்டும் சுற்றுப்பயணத்துக்கு போறீங்களே, முதலீடு சாரி முதலீ முதலீடுங்கிறேன் சுற்றுப்பயணங்கிறேன், ஏதோ ஒன்றுங்க. அவர் எனக்கே சந்தேகமாக இருக்குது, இது சுற்றுப்பயணமா முதலீடா? ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் எழுதுறாங்க. ஏன்னா முதலீட்டுக்காக போகிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் சுற்றுப்பயணம் போகிறாருன்னு சொல்லிட்டு இணையதளம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எழுதிட்டு இருக்காங்க. அதை வந்து ஏற்றுக்க முடியல. அதனால தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்ணாடியை பற்றி கேளுங்க, உங்களை நீங்களே திட்டிக்குங்க. ஏன்னா நான் சொல்கிறது உடன்பிறப்புகளை சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பேசாமல் நீங்கள் அமெரிக்கா போகிறதுக்கு முட்டு கொடுக்குறீங்களே அண்டா அவர்களே, இந்த அண்டா போன்றவர்களே, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. அதனால் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் வந்து இவர்கிட்ட வராதிங்க, சீமான்ட்ட. அங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு அங்கே கேளுங்க. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் அவர் கட்சியை தொடங்கிட்டாருன்னா ஒரு பயம், மாநாடு நடத்தினா பயம், நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? ஆகட்டும், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழன் விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகட்டும், அவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டார்னு சொன்னீங்க, கட்சி ஆரம்பிச்சார், கொடியை அறிமுகப்படுத்த மாட்டார்னு சொன்னீங்க, கொடியை அறிமுகப்படுத்தினாரு. நாளைக்கு முதலமைச்சர் ஆக மாட்டார்னு சொல்றீங்க, நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? நாளை ஒரு வேளை தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வைக்கிறாங்க, கூட அதிமுகவும் சேர்ந்து வருது, என்ன பண்ணுவீங்க? திமுகவை இங்கே ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் மூன்று பேரும் கூட்டணி வைப்பதில் என்ன தவறு? இதை தானே மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மூணு பேரும் கூட்டணி வைங்க, ஒரு புதிய ஆட்சியை கொடுங்க. ஒரு ஆட்சி என்பது ஒற்றை தலைமை கொண்டு இருக்க வேணாம், ஒரு கூட்டணி ஆட்சியாக அங்கே அமையட்டும். அமையும் போது மக்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை தேர்ந்தெடுத்து நடத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கும், மக்கள் விரும்புகிறாங்க. அந்த மாதிரி அமைஞ்சிருச்சுன்னா திமுக என்ன பண்ணுவீங்க?
கடைசி வரைக்கும் இரநூறுவா ஊப்பி அப்படிங்கிற ஒரு பட்டத்தோடயே இருக்கும் போல். சரி விடுங்க, என்ன நடக்குதோ நடக்கட்டும், பொறுத்து இருந்து பார்ப்போம் அமெரிக்கா போனவர் எவ்வளோ முதலீடு பண்ணிட்டு வராருன்னு. நன்றி, வணக்கம்.